இதுக்குள்ளே உட்காந்து பாடை சின்னம், கயிறு சின்னம், குழி சின்னம், அந்த சின்னம், இந்த சின்னம்னு உட்காந்து வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காரு சாட்டை துரைமுருகன் அவர்கள். இது முதல்ல சரியா, இது முதல்ல அறமா? நான் இதான் கேட்குறேன். உங்களுக்கு சின்னம் சார்ந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு, எங்கள் அண்ணனோட மைக்கை காமிச்சு தான் நீங்கள் தேர்தலில் அங்கீகாரமே வாங்கினீங்க. இந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அப்படிப்பட்ட அநீதி நடக்கும்போது இந்த 6 மாதம் முன்னாடி இந்த பதிவு செய்யப்பட்ட கட்சியாக வந்து இவங்க இந்த வேலையை பார்க்கலங்க, அதனால இவங்க சின்னம் போயிருச்சுங்க, பிஜேபி தான் காரணம்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஜனநாயகபூர்வமாக சரிங்க, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்த கட்சி, மற்ற கட்சியை கன்சிடர் பண்ணுறோம், இந்த கட்சியை கொஞ்சம் பாருங்க, 234 தொகுதியில் நிற்கிறத நின்ன கட்சி, இவ்வளோ எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண கட்சி, நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி அன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக வீடியோ போட்டவன் தான் இந்த இன்ஃபர்மேட்டிவ் டைரி. இன்னைக்கு ஏன் கட்சி பற்றி ஒரு சின்னம் வரும்போது உட்காந்து வன்மத்தை கேட்குறீங்க. அப்படி என்னையா உங்களுக்கு தாவேகாக்கும் உங்களுக்கு என்னையா பிரச்சனை? தாவேக்கால ஒரு செயல்பாடு இருக்குன்னா செயல்பாடு விமர்சி இக்கு போடலான்னு சொன்னால் ஆமாம் உண்மை, இக்கு போட்டோம் கட்சியில். தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யும் போது விலாவாரியான அறிக்கை வெளிவரணும்னு சொன்னீங்க. தேர்தல் ஆணையத்தில் பதிவு இருக்கும்போது அந்த மாதிரி பண்ண முடியாது, நிலைப்பாடு மட்டும்தான் சொல்லணும்னு சொன்னோம். தொகுதி